வயோதிக காலத்திலே இந்த உடம்பு நமக்கு நாம் எண்ணுவதைப் போல சிவபூஜனை முதலானவைகளை எல்லாம் புரிவதற்கு இடம் தராது. இளமை காலத்திலே நாம் சிவபூஜை முதலானவைகளை எல்லாம் முறையாக செய்தால்தான் முதுமை காலத்திலே நமக்கு மனதிலே பக்குவம் ஏற்படும். உடலிலே உடல் சிவபூஜை முதலானவைகளை நினைத்தவாறு மனமாற செய்வதற்கு இடம் தராத பொழுது மனதிலே அகப்பூஜை முதலானவைகளை செய்து கொண்டு சிவபெருமானை திருவருளை அந்த முதுமை காலத்திலே பெற வேண்டும். ஆக இளமையிலேயே சிவபக்தி முதலானவைகளை செய்வதுதான் உத்தமம். காலம் கடந்த பின்னர் சிவபெருமானுடைய திருவருளை பெறுதல் என்பது அறியாது. பக்குவம் வந்தால்தான் ஞானம் முதலானவைகள் எல்லாம் கிடைக்கும். ஆக அந்த பக்குவத்தை பெற வேண்டுமாயின் இளமையிலேயே நாம் மோட்சத்திற்கு உண்டான உபாயமாகிய சிவபெருமானுடைய வழிபாடு முதலானவைகளை எல்லாம் செய்ய வேண்டும்.